ஆமா, பஞ்சாயத்து பிரதேச சேவைக்கு அணிக்காகவும் முதல் ரைடு AVM புதுக்கோட்டை அணி. Raider out.
தம்பி, அந்த 3 பேரும் வெளியே இல்லைங்கய்யா, அந்த கவருக்கு வெளியே இல்லைங்க. ரெண்டு பேரும் வெளியே இல்லைங்க, அம்பையர் மட்டும் உள்ள நிற்கிட்டு.
Raider out.
Raider down,
இந்த கமிட்டியில இருந்து அந்த கிரவுண்ட்ல தண்ணி அடிச்சு விடுங்கப்பா. பாலாஜி, அந்த கமிட்டியில இருக்கவங்க ஏதாச்சும் தண்ணியை தெளிச்சு விடுங்க.
raider down.
Aruppukottai 2, Pudukkottai 3.
3 புள்ளிகளும் பெற்று தேர்ட் ரைடு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
Raider down.
இரு அணிகளும் சமபுள்ளியில் உள்ளனர்.
Raider down.
புள்ளிகள் சைடு சேஞ்ச்.
4-4. இரு அணி சம புள்ளிகள் 4-4. புதுக்கோட்டை 4, அருப்புக்கோட்டை 4.
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளனர். திருநெல்வேலி சாமிப்பட்டி இரு அணியும் தயாரான நிலையில் உள்ளனர்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கபடி போட்டியின் இரண்டாவது சுற்றின் முதல் போட்டியாக திருநெல்வேலி விசஸ் சாமிப்பட்டி இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நேரம் மிக குறைவாக உள்ளதால் திருநெல்வேலி டீம் மற்றும் கமிட்டிக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே திருநெல்வேலி விசஸ் சாமிப்பட்டி வந்துருங்க.
புதுக்கோட்டை 6, அருப்புக்கோட்டை 5.
கடைசி 3 நிமிடங்கள். பஞ்சாயத்து பிரதர்ஸ் APK 5 புள்ளிகளும், AVM புதுக்கோட்டை 6 புள்ளிகளும்.
முன்னாள் கபடி வீரரும் கூட.
2 point 2 point.
கடைசி 2 நிமிடங்கள்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே திருநெல்வேலி சாமிவெட்டி இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த 9.
புதுக்கோட்டை 8, அருப்புக்கோட்டை 7.
அடுத்த டீம் ரெடியா நீங்க வந்துருங்க. உங்களுக்கு அலோசனை பண்ண முடியாது, உள்ள கிரவுண்ட்ல இறங்கிருங்க.
எப்பா கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். எல்லாம் இடைஞ்சல் பண்ணாதீங்க, தயவு செய்து பின்னாடி போயிருங்க. Raider out. 1 point Pudukkottai. ஏய் அப்படி போட்டு போய் விடுப்பா அலெக்ஸ், அப்படியே போய் விடுப்பா.
புதுக்கோட்டை 10, அருப்புக்கோட்டை 7.
புதுக்கோட்டை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக களமிறங்கும் அணி மண்டலமாணிக்கம் அணி.